இல்ல, எதிர்கட்சிகள் நிறைய நிறைய பண்ணிருக்காங்க.
ஒரு போராட்டத்தை எடுக்கும்போது அது வந்து இல்ல இல்ல சார், நிறைய பண்ணிருந்தாலும் நிறைய
இல்ல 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 பாஜகவில் விளம்பர நோக்கத்துக்காகவா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. கேள்வி கேட்கறதுக்கு பதில்
போராட்டத்துல நீங்க பேசாம விட்டுருந்தீங்கன்னா அவங்க மாட்டும் கொஞ்ச நேரம் போராட்டம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இது ஒரு பெரிய
கூட முதல்ல தேசிய கீதம், ஏன்னா அங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்து வேற மொழி வாழ்த்து கிடையாது. இருபத்தி நாலுல எல்லாம் இது மாதிரி செய்யறாரு. ஆக இவர் வந்து திமுக அரசிற்கு ஏதாவது இடைஞ்சல் செய்ய வேண்டும் அல்லது இவர்களை ஏதாவது இது போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு என்பதுதான் பெரிய செய்தியாக வெளிவருவதாக நான் பாக்குறேன்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தமிழக காங்கிரசிலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு K.Chandrasekar sir அவர்கள். அவர்களை வரவேற்பது பெருமிதம் அடைகிறோம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பொதுவாகவே அடிக்கடி நம்ம பாக்குறோம், ஒவ்வொரு முறை சட்டசபை கூடும்போதும் சரி, ஆளுநர் விஸ் dmk, ஆளுநர் விஸ் தமிழக அரசு அப்படிங்கிறது வந்து ஒரு மோதல் போக்காவே இருந்து வருது. அது வந்து ரெண்டு நிமிஷம் படிச்சுட்டு போனாலும் சரி, இல்லைன்னா வந்துட்டு தேசிய கீதம் இசைக்கலான்ட்டு போனாலும் சரி, இவ்வளவு நாளா என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்குக்கு ஆளுநர் வந்து நிறைய தமிழக அரசுடன் உடன்படவில்லையோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும், ஆனா இந்த நரேட்டிவை தமிழக அரசு வேண்டுமென்றே தான் செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை இப்ப வைக்கப்படுது. பர்டிகுலரா இந்த சட்டசபை கூட்டத்துல தேசிய கீதம் தானே சார், அதை வந்து ஒரு வாட்டி பாடினா என்ன சார்?
இல்ல, இது அந்தாட்சரி கிடையாதுங்க. நீங்க தேசியம் கீதம் தானேன்னு நம்ம நாலு தடவை பாட முடியாது. அதை நீங்க ஒரு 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 முறை இருக்கிறது. நீங்க சட்டசபை என்று எடுத்துக்கொண்டால் நீங்க இதே ஆளுநர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் திமுக ஆட்சிக்கு வருகிறது. ஆட்சிக்கு வந்த உடனே ஜூன் ஜூலைல சட்டசபை கூடுது. ஏனென்றால் முதல் முறையாக அவங்க வந்தது இன்டரிம் பட்ஜெட் இதுக்காக அவங்க முதல் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. நடைபெறும் பொழுது இதே ஆளுநர் தான் வர்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து. அப்பொழுது இதே மாதிரி தமிழ்தாய் வாழ்த்து நிறைவுல கவர்னர் உரைக்கு நிறைவுல தேசிய கீதம் இது ரெண்டும் பாடுது, அவர் போறார். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு இது தெரியல, தேசிய கீதம் வந்து முன்னாடி பாடணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியவில்லை என்று சொல்றதா அல்லது யாரும் சொல்லலையான்னு தெரியல. ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு தேசிய கீதம் சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்றாரு, இரண்டாயிரத்தி ஆக கடந்த மூன்று வருடங்களாக அவர் வேண்டுமென்றே இதை கிளப்புகிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவருக்கு வரலாறு தெரியாமல் இருக்கும் என்று நான் நினைக்கல. எப்பொழுதுமே தமிழ்நாடு அரசோட மரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. அதாவது முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, கவர்னர் உரையுள்ள நிறைவுல தேசிய கீதம். இது இது வந்து கவர்னர் உரையில மட்டும் கிடையாது, எல்லா நிகழ்ச்சிகள்லையும் நம்ம பண்றோம். அரசாங்க நிகழ்ச்சிகளை கூட முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவாங்க, நிறைவுல தேசிய கீதம் பாடுவாங்க. இதுதானே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல எப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடின உடனே தேசிய கீதம் பாடினா விழாவே நிறைவு பெற்ற மாதிரி தான் அர்த்தம். இது இது
சார் ஒரே ஒரு நிமிஷம் இந்த இடத்துல குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் சார். பொதுவாகவே இப்போ ஆளுநர் கலந்து கொள்ளும் ப்ரோக்ராம்ஸ்க்குன்னு ஒரு புரோட்டோகால்ஸ் கொடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த புரோட்டோகால்ஸ் படி பார்த்தோமே என்றால் ஆளுநர் கலந்து கொள்ளும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முதலில் ஒரு தேசிய கீதம், இறுதியில் ஒரு தேசிய கீதம், அதான் அவங்க கொடுத்திருக்க அட்டவணை ஆளுநருடைய புரோட்டோகால் ப்ரோக்ராம்ஸ் படி. அதே மாதிரி இப்போ ஒரு ஜென்ரலாவே ஒரு மேடை இருக்கிறது, அந்த மேடையில வந்து மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க போர்ட்போலியோ படி. அதே மாதிரி ஒரு மேயர் இருக்காரு அப்படின்னா ஹையரார்கில டவுனா இருக்கிறவங்கள பேச வச்சுட்டா ஹையரா இருக்கிறவங்க பேச மாட்டாங்க. இது ஒரு புரோட்டோகால் விதி மேடை அமைப்பின்படி. அப்படி இருக்கும்போது ஆளுநர் கலந்து கொள்ளும் ப்ரோக்ராம்ல வந்து இந்த தேசிய கீதம் இருக்கு அப்படிங்கிறது வரும்போது மரபா விதியான்னு பார்க்கும்போது நம்ம விதிப்படி போறது தானே சார் நியாயமாகும்.
விதி விதி வந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்னன்னா, நீங்க பாராளுமன்றத்துல கூட முதல்ல தேசிய கீதம், ஏன்னா அங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்து வேற மொழி வாழ்த்து கிடையாது.
ஆமா, மரபு கடவுள் வாழ்த்து.
நீங்க பாராள பாராளுமன்றத்துல அது கிடையாது, மொழி வாழ்த்து கிடையாது. முதல்ல தேசிய கீதம் பாடிடுவாங்க, கடைசியில வந்தே மாதரம் பாடுவாங்க. அது அங்க மரபு.
ம்
அது மரபு தான், அது விதி கிடையாது. அதுவுமே மரபு, இதுதான் மரபு படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒவ்வொரு நீங்க சுப்ரீம் கோர்ட்டோட ரூலிங் படியே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தின் மரபு படியும் விதிப்படியும் தான் நடக்கணும் ஆளுநர் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ்லயே இருக்கு. ஆளுநருக்கு என்ன விதிமுறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன கொடுக்கிறார்களோ, எழுதி அந்த இது கொடுக்கிறார்களோ உரையை, அந்த உரையை வாசித்து செல்வதுதான் அவருடைய வேலை என்பதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஏதாவது திருத்தமோ அல்லது அவருக்கு அப்செக்ஷன் இருந்தாலோ கொடுத்து மறுபடியும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸுக்கு அனுப்பி அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அதை திருத்தி அனுப்பினார்கள் என்று சொன்னால் அதை கட்டாயம் அவர் வாசிக்க வேண்டும். இதுதான் அவருடைய மரபு. அதை தவிர அவருக்கு வேறு எந்த தலையீடும் அவர் செய்வதற்கான உரிமையே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை சொல்வதற்கு கூட
சார் இப்படி ஆளுநர் சென்ற முறை வந்து ஒரு திருத்தம் கொடுத்ததுக்கு நம்ம திருத்தி அதை அனுப்பலவே இல்லையே சார் தமிழக அரசு.
இல்ல இல்ல திருத்தம் கொடுக்கல. அவர் வந்து அதை திருத்தி படித்தார்.
ஆமா, ஒரு எட்டு இடத்துல வந்து
ஆஹ் அதை திருத்திய படித்தார் அவர். அவர் வந்து திருத்தம் கொடுக்கல. நீங்க ஒரு தமிழ்
இல்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட போது அதை வந்து சரியா இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் மாற்றப்படாமல் அது அப்படியே இருக்க வாசிதான் அவர் விட்டுட்டு போறாரு அந்த இடத்த.
அது வந்து அங்க இல்ல அங்க வந்து தான் சொல்றாரு அவர். அதை வந்து அங்க வந்து தான் சொல்றாரு. அப்பனா படிக்கவே வந்திருக்க கூடாது. போன தடவை கடந்த முறை திருத்தி அவருக்கு மறுபடியும் அனுப்பவில்லை என்று சொன்னால் அவர் சட்டசபைக்கு வந்திருக்க கூடாது, கடந்த முறையே வந்திருக்க கூடாது. இந்த முறையும் அவருக்கு வந்து இந்த இத மாதிரிதான் சட்டசபை நிகழ்ச்சி நிரல் கொடுக்கப்படுகிறது. முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, கவர்னர் உரை, அடுத்தது சபாநாயகர் தமிழில் தமிழாக்கம், அதற்கு அடுத்தது தேசிய கீதம். இதுதான் மரபுன்னு அவங்க சட்டசபை நிகழ்ச்சி நிரல்ல கொடுத்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சி நிரல் கவர்னருக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப அவர் தேசிய கீதம் முதலில் பாடப்படாது என்பது அவருக்கே தெரியும்.
இல்ல ஒரு ரிக்வெஸ்டா தானே புட்ட பண்றாரு சார் அந்த இடத்துல.
ஆனாலும் வேணும் ரெக்வஸ்ட். நீங்க வந்து அங்க சபாநாயகர் நீங்க ரெக்வஸ்ட் கூட சொல்ல முடியாதுங்க. அவரு ரெக்வஸ்ட் சொல்லி ஏற்றுக்கலன்னா அது அவர் அவர் அவரு அவரோட விருப்பத்துப்படி அங்க செய்ய முடியாது. கவர்னருக்கு எந்த விதமான விருப்பு வெறுப்பும் தனியான விருப்பு வெறுப்பு கிடையாது, செய்ய முடியாது. அதுதான் ரூல். அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டசபையோட தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட ஆலோசனைப்படி மட்டுமே நடக்கக்கூடியவர், அவ்வளவுதான். இந்த கவர்னருக்கு மேலிருந்து அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. பாஜக மேலிடம் அல்லது மத்திய அரசு மேலிடம், இவர்கள் அவர்கள் மூலமாக அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. திமுக அரசுக்கு ஏதாவது இடைஞ்சல் தர வேண்டும் அல்லது அவர்களை ஏதாவது குற்றம் சொல்லி நீங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்று அவருக்கு அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் படித்த அதே அதை ஒத்துக்கொண்ட அந்த கவர்னர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல எல்லாம் இது மாதிரி செய்யறார். ஆக இவர் வந்து திமுக அரசிற்கு ஏதாவது இடைஞ்சல் செய்ய வேண்டும் அல்லது இவர்களை ஏதாவது குற்றம் சொல்லி மக்கள் மனதில் இவர்களுடைய பெயரை கெடுக்க ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய நோக்கமாக இருக்கிறது, உள்நோக்கமாக இருக்கிறதுன்றதுதான் இங்கே குறிப்பிட வேண்டியிருக்கு.
சார், இது ஒரு புறம் இருக்கட்டும் சார். அதாவது இங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ மிகப்பெரிய இஷ்யூ நடந்திருக்கு. அதற்காக திமுகவிலிருந்து பெண், அதாவது பெண்கள் பாதுகாப்பு, பெண் ஒரு பெரிய பெண் அரசியல்வாதிகள் இல்லாத இந்த இடத்துல, ஆளுமைகள் இல்லாத இடத்துல கனிமொழி அவர்கள் வந்து ஆளுநரோட போக்கை கண்டிச்சு போராட்டம் நடத்துறாங்க. ஆனா இதே இஷ்யூக்காக அவங்க குரல் கொடுக்கல. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு முறையான அனுமதி கொடுக்கப்பட்டதா? ஏன்னா நம்ம என்ன பண்றோம்னா அதிமுக போராட்டம் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு அனுமதி மறுக்கிறோம், பாஜக போராட்டம் கேட்டா அதுக்கு அனுமதி மறுக்கிறோம். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில கூட இல்ல, வள்ளுவர் கோட்டத்துல கேட்டா கூட நம்ம அனுமதி மறுக்கிறோம். ஆஹ் அது வந்து ஆஹ் விசிகா கூட சில சமயம் கொடி நட்டா அந்த இடத்துக்கும் நம்ம அனுமதி மறுக்கிறோம். சோ இந்த மாதிரியான கூட்டணி கட்சிகள், அதை தாண்டி எதிர்கட்சிகள்னு யார் என்ன செஞ்சாலுமே அதுக்கு ஒரு அனுமதி மறுப்பு, இல்லைன்னா ஒரு ஊடகம் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க தேர்தல் நேரத்துல அப்படின்னா அதனால சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுதுன்னு அந்த கூட்டத்துக்கு நம்ம அனுமதி மறுக்கிறோம், அந்த கூட்டத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றோம். அப்படி இருக்கும்போது இந்த போராட்டத்துக்கு மட்டும் எந்த அனுமதி கோரப்பட்டது, எப்போ அனுமதி தந்தாங்க? ஏன் வந்து அப்ப ஆளுங்கட்சி வந்து தான் தான் கட்சியில இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு போக்குக்காக இந்த மாதிரியான ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கிறார்களா? அப்ப தான் கையில சட்டத்தை அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்களா சார் திமுக அரசு?
ஆஹ் இல்ல, இதுல இரண்டு மூன்று விஷயங்களை குறிப்பிட விரும்புறேன். நீங்க இந்த போராட்டங்கள் சில இது மறுக்கப்பட்டது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயங்களை கையில் எடுத்து போராட்டம் நடத்தியவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி மறுக்கப்பட்டதாக நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அது
இதுக்கு முன்னர் கூட மறுக்கப்பட்ட வரலாறு உண்டே சார். கடந்த மூன்று வருடத்துல எதிர்கட்சிகள் இந்த அரசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை எடுக்கும் போது அது வந்து இல்ல இல்ல சார், நிறைய பண்ணியிருந்தாலும் நிறைய போராட்டங்கள் மறுக்கப்பட்டிருக்கு.
இல்ல, எதிர்கட்சிகள் நிறைய நிறைய பண்ணிருக்காங்க. இல்ல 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 பாஜகவில்
நான் பாஜகவை மட்டும் சொல்லல, அது அதிமுக.
அதான் அந்தந்த சூழ்நிலைக்கு அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரிதான் நீங்க போராட்டங்களுக்கு முடிவெடுப்பது எந்த நேரத்துல யாரு எப்படி பண்றாங்கன்றதை வச்சுதான். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி கூட போராட்டத்துக்கு அனுமதி கேட்டு ஆஹ் உச்ச உயர் நீதிமன்றத்துக்கு சென்ற பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பெண்கள் பாதுகாப்பு இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களே சொன்னது அதுதான். உயர்நீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, எல்லா நிக நிகழ்ச்சிக்கும் சில பல பல நேரங்கள்ல உயர்நீதிமன்றம் தலையிட்டு அனுமதி கொடுத்ததை பார்த்திருக்கோம். அது இப்பவும் சரி, கடந்த காலங்கள்லயும் சரி.
ம் ம்
ஆனா இந்த போராட்டத்துக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு பெண் இந்த இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க அது சம்பந்தமா நடவடிக்கை தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, உயர்நீதிமன்றமும் தலையிட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது, அதன் விசாரணை சென்று கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக போராட்டம் நடத்துகிறீர்கள், விளம்பர நோக்கத்துக்காகவா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
ம் ம்
கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல அவங்களால. அதனால் இந்த இந்த விசாரணையை தட விசாரணைக்கு தடங்கள் ஏற்படும் அளவிற்கு, அல்லது இந்த விசாரணையை வேறு விதமாக திசை திருப்பும் அளவிற்கு, அல்லது இந்த பெண்கள் மத்தியில் ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த போராட்டங்கள் அமைகின்றன என்ற நோக்கத்திற்காக அவர்கள் தடை அந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் நான் அந்த திமுக பிரதிநிதியாக நான் அதற்கு பதில் சொல்ல முடியாது, அல்லது அரசாங்கத்தின் பிரதிநிதியாக நான் பதில் சொல்ல முடியாது.
புரியுது.
ஆனால் இந்த போராட்டங்களுக்கு ஆனாலும் நீங்க போராட்டம் கைது அப்படிங்கிறது போராட்டம் நடத்துவதை விட இவர்கள் போராட்டத்தை அனுமதி மறுத்து அந்த கைது என்பதுதான் விளம்பரம் அதிகமாக வருவதாக தான் நான் நினைக்கிறேன்.
புரியுது.
நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று அனுமதித்திருந்தாலே அவர் ஒரு மணி நேரம் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு கலந்து சேர்ந்திருப்பார்கள்.
ம். ஆமா. அதுதான் உண்மையும் கூட சார்.
ஆனால் போராட்டம்
யாரும் கன்டினியூவா பண்ண போறது கிடையாது. இத நம்ம நெறைய பார்த்திருக்கோம் வரலாறுல.
என்னோட ஆமா என்னோட என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் அதுதான். ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி என்பது அனுமதி அளித்தால் அவர்கள் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்ய ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ ஆர்ப்பாட்டம் செய்துவிட்டு ஒரு பத்திரிகையாளரை சந்தித்து விட்டு விட்டு வெளில போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனா இது போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு என்பதுதான் பெரிய செய்தியாக வெளிவருவதாக நான் பாக்குறேன்.
ஆமா.
அவர்களை கைது, அதன் பிறகு மாலை வரை அந்த ஒரு, ஏன்னா கைதுன்றது நீங்க ஒன்றும் புழல் சிறையில கொண்டு அடைக்க போறது இல்லை யாரையும்.
அதான் தான் புரியுது சார்.
அதனால கைது என்பது ஒரு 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 மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். மாலை ஆனால் அவர்களை விடுதலை செய்வது என்பதுதான் ஒரு வழக்கமாக இருக்கிறது.
இன்னும் சொல்லப்போனா அந்த மண்டபத்துல வந்து கழிவறை வசதிகள் கூட சரியா இல்ல அப்படிங்கிற மாரியான நியூஸ்லாம் கூட நம்ம பார்க்கிறோம் சார் தொடர்ந்து.
இந்த இல்ல அது எல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அது ஒரு மண்டபம் இருக்கும், சில இட சில அது சொல்ல முடியாது.
ஆமா.
அதெல்லாம் வேண்டுமென்றே செய்தார்கள் அப்படிங்கலாம் நான் எடுத்துக்கல. இப்ப காவல்துறை எங்க பக்கத்துல மண்டபம் இருக்கோ அந்த மண்டபத்துல அவங்க அவங்க அனுமதிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு திருமணம் நடத்துவதற்காக நிகழ்ச்சிக்காக பிடிக்கிற மண்டபம். ஏதோ ஒரு இடம் இருக்கும், அந்த பக்கத்துல அந்த எந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்றாங்களோ போராட்டம் பண்றாங்களோ அதுக்கு பக்கத்துல இருக்கிற மண்டபத்துல கொண்டு அவங்கள அடைச்சிட்டு ஈவினிங் விட போறாங்க, அவ்வளவுதான். இதுதான் நடக்க போகுது.
Okay sir.
ஆஹ் அதனால இந்த அனுமதி மறுப்பு என்பதை கூட நான் வேற விதமா தான் எடுத்துக்கிறேன். அனுமதியே கொடுத்திருக்கலாம் என்பது கூட என்னுடைய கருத்து. அத அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
Okay sir.
அதே நேரத்துல அந்த வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே இதை செய்யக்கூடாது என்பதும் என்னுடைய கருத்து. நீங்க வந்து அரசாங்க அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள்ல கண்டிப்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தணும்.
கண்டிப்பாக.
நாங்க கூட சாம்சங் விவகாரத்துல ஆஹ் தொழிலாளர்களோட இருந்து இந்த கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் போராடியது. அப்பெல்லாம் பாஜக கூட போராடல, எங்களுடைய கட்சி போராடியது.
கண்டிப்பா.
அது மாதிரி சில விஷயங்கள்ல போராடலாம், சில விஷயங்கள்ல சட்டசபையில கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரலாம், சில சில விஷயங்கள்ல நேரடியாக முதல்வரை சந்தித்து மனு கொடுக்கலாம். அது மாதிரி பல கட்டங்களாக நம்ம எடுத்துட்டு போகலாம் போராட்டத்தை. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுல வந்து ஒரு பாகுபாடோட நடந்து கொள்கிறார்கள் என்பதை கூட நான் மறுக்கிறேன். ஏன்னா திமுக போராட்டத்துல கலந்து கொண்டவர்கள் மீது கூட அனுமதியின்றி போராடினார்கள்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க எல்லார் மீதும்.
ஆமா. அது மறுநாள் தான் போட்டாங்க.
அப்படிங்கிற
அன்று கூட போராட்டம் ஃபுல்லா முடிச்சதுக்கு பிறகு, மறுநாள் தான் அந்த வழக்க கூட போட்டாங்க. அன்றே போடல.
இல்ல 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 வழக்கு என்பது அடுத்த நாள் தான் வெளியிடுவாங்க. இவர்கள் மீது வழக்கு போட்டிருக்குன்னு அடுத்த நாள் தான் வெளியிடுவாங்க. அந்த எவ்வளவு பேரு என்ன
ஆனா வந்து இது போராட்டத்துக்கு வரோம்ன்னு சொல்லும்போதே கைது செய்தத நம்மால் பார்க்க முடிந்தது. முன்னர் நடந்த எதிர்க்கட்சிகள் நடத்திய போராட்டத்துல.
எல்லா இடத்துலயும் இல்ல, ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டு இப்ப வந்த பிறகுதான் கைது பண்ணி கைது பண்ணிருக்காங்க. அது ஒன்று இரண்டு போராட்டத்துல தான் வர்றப்பவே கைது பண்றதுங்கிறது அது மறியல் இரியல் பண்ணுவாங்கன்றது எதிர்பார்ப்பு இருந்தால் கைது பண்ணுவாங்க, அதுதான் நடக்கும்.
ஆ.
இது காவல்துறையோட தொடர் நடவடிக்கையை நம்ம எந்த விதமான ஒரு உள்நோக்கத்தோடையும் பார்க்க தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சரி, மொத்தத்துல நீங்க பேசாம விட்டுருந்தீங்கன்னா அவங்க மாட்டும் கொஞ்ச நேரம் போராட்டம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்காது. ஆனா தேவையில்லாம தமிழக காவல்துறை கைது செய்ததன் மூலமாக எதிர்க்கட்சிகள் தங்களுடைய போராட்டத்தை போராட்டம் மறுப்பதற்கான விளம்பரத்தை தேடிக்கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. கரெக்டா அப்படி எடுத்துக்கலாமா?
ஆஹ் உண்மைதான், அதுல உண்மையும் இருக்கு. நீங்க சொல்றதுல அந்த மாதிரி சொல்றதுல உண்மையும் இருக்கு. நீங்க கைதுங்கிறது, ஆர்ப்பாட்டம் என்பது வந்து சிறிய செய்தியா தான் வரும். ஒரு ஆர்ப்பாட்டம், இந்த கட்சி நடத்தியது ஆர்ப்பாட்டம்ங்கிறது ஒரு சிறிய செய்தியா தான் வரும்.
ம்.
கைதுங்கிறப்ப அது ஒரு பெரிய செய்தியா வருது.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
அது அவர்களுக்கு இன்னும் அதிக விளம்பரத்தை தான் தேடி தருதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொன்னீங்க. அது வந்து குற்றமாக இருக்கட்டும், குற்றவாளியாக இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு போக்கை வந்து தமிழக அரசு எடுத்திருக்கு, எந்த மாதிரியான போராட்டங்களுக்கு அனுமதி எடு கொடுத்திருக்கு, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, ஆஹ் போராட்டமே பேசாம இருந்தா அமைதியா இருந்திருக்கும், இந்த கைதுதான் வந்து பெரிய விளம்பரமா போய்விட்டது எதிர்கட்சிகளுக்கு அப்படிங்கிற பல கருத்தை சொல்லியிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிம்மா.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.